Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது new collections, அதாவது புது கலெக்ஷன். இது வந்து சாமந்தி பூ, அதாவது செவ்வந்தி பூன்னு சொல்லுவாங்க இந்த சைடில். இது வந்து டார்க் பிங்க்கு செம்பருத்தி பூ, செவ்வந்தி பூ. பாருங்கள், இதில் எவ்வளோ மொட்டுக்களும் பூக்களும் இருக்குன்ட்டு. இனிமேல் இதுக்கு வந்து சீசனுங்கிறதுனால நிறைய பூக்கும். இதில் ஒரு மூணு கலர் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து லைட் பிங்க்கு, நடுவில் டார்க் பிங்க் மாதிரி இருக்கும், டபுள் கலர். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. லைட் பிங்க் செவ்வந்தி செடி. இதுவும் புதுசாக வாங்கி வச்ச செடி தான். எப்படி வருதுன்னு பார்ப்போம். இதோட க்ரோத்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை காலங்கிறதுனால இனிமேல் இதுக்கு சீசனுங்கிறதுனால நல்லாவே பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இது செம்பருத்தி பூ, ஒயிட்டில் ரெட் கலர் மகரந்தாஞ்ச செம்பருத்தி பூ. இது ஹைப்ரிடு, நல்லா பெருசு பெருசாக பூக்கும். பாருங்கள், என்கிட்ட வந்து செம்பருத்தி பூ செடியே இல்லை, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதனால் சரின்ட்டு வாங்கினேன். சரி சாமி படத்துக்கு வைக்கலாம், நல்லா பெருசாக இருக்குன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒரு பூ வச்சாலே போதும், நல்லா நிறைவாக இருக்கும். சாமி படங்களுக்கு ஒரு பூ வச்சாலே போதும், அந்த அளவுக்கு பெருசாக பூக்குது. மொட்டுகளும் பூக்களோடும் தான் வாங்கினேன். இது வந்து செவன் டேஸு, மஞ்சள் கலர் செவன் டேஸ். அது கொஞ்சம் பூ வாடினாப்புல இருக்குது, தரும்போது அப்படி தான் இருந்தது. இனிமேல் இதை வந்து வெட்டி விட்ட பிறகு தளிர்கள் எப்படி வருதுன்னு பார்ப்போம். என்கிட்ட வந்து ஒயிட் கலரில் செவன் டேஸ் ரோஸ் இருக்குது. இது வந்து மஞ்சள் கலர் செவன் டேஸ் ரோஸ். இது மரு செடி, அதாவது மரும்பாங்க. பூவில் வச்சு, அதாவது பூ மாலையில் வச்சு கட்டுவாங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குது. மறி கொழுந்தை விட வாசனை தூக்கலாக இருக்குது இந்த செடி. மரும்பாங்க இதுக்கு பேர். வாங்கி வச்சுருக்கேன், எப்படி வருதுன்னு பார்ப்போம். இலையாக தான் வரும், மறி கொழுந்து மாதிரி. ஒரு சாதாரண நர்சரி பையில் தான் வச்சுருக்கேன். தொட்டி இல்லாதனால கொஞ்சம் பையில் பெரிய பேக்கில் வச்சுருக்கேன். ஓரளவுக்கு நர்சரி பையில் வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி. இதுக்கு பக்கத்தில் மறிக்கொழுந்து செடி. மறிக்கொழுந்து இதில் இது என்னமோ கிராஸுன்னாங்க மறிக்கொழுந்து, அதை மாதிரி இல்லை, இது கொஞ்சம் குச்சி குச்சாக இருக்குது இலை, நல்லா வாசனையாக இருக்குது. இதுவும் மறிக்கொழுந்து செடி தான்.
அது பக்கத்தில் லெமன் கிராஸ் இருக்குது பாருங்கள், புதுசாக வச்சுருக்கேன். நிறைய செடிகள் வாங்கிட்டு வந்தேன். இந்த வீட்டுக்கு வந்து செடிகள் போயிட்டுனால நிறைய புது செடிகள் வாங்கிட்டு வந்தேன். ரோஸு ஆரஞ்சு இது ஒயிட்டு அடியில் சூப்பராக இருக்கும் பார்க்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. அடியில் ஃபுல்லாக ஒயிட் கலர், பார்க்கவே ரொம்ப டார்க்கு ஃபேண்டா கலரில் இருக்குது, ஆரஞ்சு கலரில் நல்லா இருக்கு பார்க்க. பூக்களும் நிறைய பிடிச்சிருக்கு. ரெண்டு பூவோடு வாங்கினேன். Fanta colour double colour rose. இது புதுச்செடி. நிறைய புது செடிகள் வாங்கி வச்சுருக்கேன் ஓரளவுக்கு. இந்த கலர் வந்து பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுனால வாங்கி வச்சுருக்கேன். இது அத்தி செடி. அத்தி பழத்தோடு தான் வாங்கினேன். ஒரு மூணு காய் இருக்குது. இலை வந்து ரெண்டு இலை தான் இருக்குது. எல்லாமே new collections. பாருங்கள் இது எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் ஒரு பெரிய வாளியில் ஓரளவுக்கு மண் மண்ணை போட்டு நிரப்பி வச்சுருக்கேன். எப்படி வர வளருதுன்னு பார்ப்போம். இது மொட்டை மாடியில் கொண்டு வச்சுருக்கேன். கீழே இடம் இல்லாதனால மேலே கொண்டு ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். கயிறை அதாவது கம்பு வச்சு கட்டி வச்சுருக்கேன். நான் காற்றுக்கு வந்து ரொம்ப இது ஆடுது ஸ்டெம்மு, அதனால் கட்டி வச்சுருக்கேன். Okay, thank you.